Praise the Lord. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினோராம் பனிரெண்டாம் வசனங்கள். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு சொல்லுகிற வார்த்தை, அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு கிரியைகளுக்கும் நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி அதுக்கேற்ற பலனை நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு தர சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அந்த பலனை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். இன்னும் காலம் கடைசி இல்லை, நம்ம வந்து இதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆண்டவர் வரப்போறார் வரப்போறாருன்னு, என்ன வரவா செஞ்சிட்டாருன்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். உண்மையாக சொல்கிறேன், நம்ம வாழ்ந்துட்டு இருக்க காலம் கடைசி காலம், கொடிய காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அன்பு தணிந்து போன காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அநேக வேத வசனங்கள் நிறைவேறி கொண்டு இருக்கிறது. கடைசி காலம், வருகை சமீபமாக இருக்கிறது. அதனால தயவு செஞ்சு ஆண்டவர் கிட்ட திரும்புங்க. ஆண்டவர் சொல்கிற காரியங்களுக்கு செவி கொடுத்து கேளுங்க. வசனம் சொல்லுது, ஒரு கட்டத்துக்கு அப்புறமா ஆண்டவர் வந்து நம்மளை விட்டுருவார். அநியாயம் செய்றியா செய், இன்னும் அநியாயம் செய், அசுத்தமாக இருக்கிறியா இன்னும் அசுத்தமாகவே இருந்துட்டு போ, பரிசுத்தமாக இருக்கிறியா நீ பரிசுத்தமாக இரு, அதே போல் நீதி செய்றியா நீ இன்னும் நல்லா நீதி செய்ப்பா அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் நம்மளை வழி நடத்துவார். எல்லாரையும் திருத்தி எல்லாரையும் எடுத்து எல்லாரும் வரணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லலை. ஏன்னா இது கடைசி காலம், இன்னும் அநியாயமே தான் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், நான் யார் சொன்ன பேச்சு கேட்கவே மாட்டேன், நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம இருப்போமே. ஆனால் இதெல்லாம் என்ன பாவமா, எல்லாரும் செய்கிறது தானே நானும் செய்கிறேன்னு சொல்லி பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தப்பட்டும் அதை பாவம்னு சொல்லி உணராம இன்னும் ஆண்டவரை விட்டு தூரமாக இருப்போமே. ஆனால் அவனவன் செய்கிற செய்கைக்குரிய பலன் ஆண்டவரோடு கூட வருகிறது. அது நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி ஆண்டவர் நிச்சயமாக அதற்கான பலனை நமக்கு கொடுப்பார். எதை விதைக்கிறோமோ அதையே நாம் அறுப்போம். அதனால நன்மையான காரியங்களை நம்ம செஞ்சோன்னா அதற்கேற்ற பலன் நன்மையானதை ஆண்டவர் நமக்கு தருவார். தீமையான காரியங்களை நம்ம செய்வோமேயானால் அநேக முறை நமக்கு கண் கண்டித்து உணர்த்தப்பட்டும் அநேக முறை நம்முடைய காதுகளுக்கு அந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லப்பட்டும் நம்முடைய பாவத்தை விட்டு வெளியே வராமல் இருந்து ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு தூரமாய் போவோமேயானால் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம். அதனால நன்மை செய்யுங்க, ஆண்டவரிடத்திலிருந்து நன்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவருடைய வருகை மிக சீக்கிரமாக இருக்கிறது. இதுவரைக்கும் நமக்கு நன்மையை கிடைக்கலன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கலாம். அந்த நன்மையை ஆண்டவர் சீக்கிரமே உங்களுக்கு தருவார். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு அளிக்கும் பலன் ஆண்டவரிடத்துல இருக்கிறது, நிச்சயமாய் தருவார். நன்மையை செல் செய்யுங்க, நன்மையை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். God bless you.